அனிருத் இந்த பாடலில டப் ஸ்டெப் பிளஸ் குத்து plus rage rap combo try பண்ணியிருக்காராம். அதுக்காகவே பாட்டு லெங்த் கூட ஓவர் ஃபோர் மினிட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி சோஷியல் மீடியா ஃபுல்ல POWERHOUSE வரிசையில நிறைய ஃபேன் எடிட்ஸ், ஆடியோ கெஸஸ் பண்ணிடாங்க. இன்னொரு லெவல் ஹைப்பா என்னன்னா, அனிருத் இசையில் ரஜினிகாந்தை பார்க்கும் போது அதே பவர் பெட்டா பிஜிஎம் போல இருக்குமா இல்ல வேற மாதிரியா இருக்கும் என்பதுக்காக ஃபேன்ஸ் காத்திருக்கிறாங்க. இன்சைடர் சொல்றதுபடி இந்த பாட்டு ரிலீஸ் ஆன உடனே யூடியூப் ட்ரெண்டிங் வேற லெவல்ல போகும். ஏன்னா கூலி டீமுக்கும் அனிருத் டீமுக்கும் நிறைய சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ் இந்த பாடலில் வைக்கிறதா ஐடியா இருக்காம். பாஸ், POWERHOUSE நாளைக்கு வருது. ஆனா இந்த பாட்டுக்கு வெடிக்க போற வெடி நம்ம மனசுல இப்பவே ஒலிக்கிற மாதிரி இருக்கு. ரெடியாங்க, ரஜினி ஸ்டைல்ல வர்ற பாட்டுக்கு வீதி முழுக்க வேற லெவல் பீட் தான்.